பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் சந்திரசேகரன், ஃப்ரம் பெங்களூர்லேருந்து வரேன். Retired general manager in B E M L. ஐயாவோட கருத்துக்களை கொண்டு சேர்க்குறதை எப்படி நம்முடைய கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம் அப்படின்ற போது, நான் ஆல்ரெடி வேதாத்திரி மகரிஷியோட கருத்துக்களை வந்து புத்தகம் அந்த எல்கேஜிலேருந்து செவன்த் எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் புத்தகம் ஆல்ரெடி வெளியிட்டு இருக்காங்க. அது எங்கள் நான் இருக்க இடம் வந்து கோலார் கோல்டு ஃபீல்டு. அது இதோ Karnataka, it is a border area. அதில் தமிழ் பள்ளிகள்லாம் நிறைய இருக்குது. அதில் இந்த எல்கேஜிலேருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் புத்தகம்லாம் ஒரு ஏழு எட்டு ஸ்கூலுக்கு வாங்கி அந்த புக்கு கொடுத்து மாரல் கிளாஸ் மாதிரி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே. ஸோ அதில் வந்து அந்த எல்கேஜிலேருந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஐயாவுடைய கருத்துன்னா அது ஆல்ரெடி அவங்க வந்து இன்னோசனாக தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தேவைப்படாது அந்த சைல்டு ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும். So sixth standard or seventh standard மேலே ஈஸியாக இப்போ பிள்ளைங்க புரிஞ்சுப்பாங்க. ஒரு பத்து வயசு ஆன அப்புறம் அந்த புரிதல் வந்துடும். புரிதல் வரும்போது அவங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்னுடைய கருத்து வந்து இந்த ஆறாவது ஏழாவது வகுப்புக்கு ஒரு மாரல் கிளாஸ் மாதிரி ஒரு புத்தகமாக போட்டு எல்லா பள்ளிகளுக்கும் இலவசமாகவோ இல்லை ஒரு கிளாஸ் எடுத்தோ நம்ம பண்ணலான்னு என்னுடைய கருத்து விருப்பப்படுறேன். என்னோடய புரிதலை பற்றி நான் எப்படி கேட்டீங்கன்னா, நான் வேதாத்திரி மகரிஷியில் மாஸ்டராக இருந்து வந்துட்டு இருக்கேன். அப்போ தேடியிலிருந்து நிறைவு கிடைச்சிது. ஆனால் திரும்பி போயிட்டு போயிட்டு வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அப்போ ஐயாவோட யூடியூப் இதை பார்த்தேன். ஒரு ரெண்டு இது தான் பார்த்தேன். How to handle outer world and inner world, அதுலேயே க்ளீனாக எனக்கு நல்லா புரிஞ்சு அந்த தெளிவு கிடச்சிருச்சு. அப்புறம் ரெண்டாவது அந்த இருபத்தி ஆறு நிமிஷம் வந்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப். லவ் அப்படின்னா என்னென்னா சுதந்திரம். சுதந்திரத்தான் லவ், அதோட மீனிங்கிறது. அந்த ரெண்டே ரெண்டு யூடியூப்பில் பார்த்துட்டு அதுலேயே எனக்கு ஃபுல்லே வந்து தெளிவாகிட்டு நேராக வந்து ஜீவமணி ஐயா வீட்டுக்கு வந்து அன்றைக்கே வந்து லைஃப் மெம்பராக ஜாயின் பண்ணிவிட்டு நானும் என் மிஸ்ஸஸும் இப்போ தொடர்ந்து இந்த பணியில் இருந்திருக்கோம். இதை நான் பகிர்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட ஐடியா எப்படி இத பரப்பலாம் அப்படின்றது யோசிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அ ஐயாவோட புத்தகங்கள் நெறைய இருக்கு இல்லையா? அது வந்து சில பேருக்கு வந்து படிக்கிறதுல ஆர்வம் இருக்கும். சில பேருக்கு வந்து ப புக்கா படிக்கிறதுல அந்த அளவுக்கு ஆர்வம் இருக்காது. ஆனா ஆடியோவா கேட்கறதுக்கு வந்து அ டெய்லியும் ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் ஹவர் மேபி படிக்க தெரியாதவங்க கூட அத வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு அமையும். ஸோ அதனால ஐயாவோட புத்தகங்கள வந்து ஆடியோ புக்ஸா இப்போ குக்கு எஃப்எம் அது மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஐயாவோட புத்தகங்கள ஆடியோ புக்ஸா நம்ம வெளியிடும்போது, இன்னும் அ படிப்பறிவு இல்லாதவங்களுக்கு கூட அது கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது என்னோட அ புரி அ இது.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் முருகானந்தன், அவினாசியிலிருந்து வருகிறேன். ஐயா அவர்களும் கூட காலையில் பாலசுப்ரமணியா சொன்னார்கள், இன்னைக்கு எஜுகேஷ்னல் பாலிசியிலே கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறத பற்றியும், அதே நேரத்தில் எப்படியெல்லாம் இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றியும் மிக முக்கியமான ஒரு மூணு விஷயங்களை அவர் முன் வைத்தார்கள். ஒன்று வந்து பார்த்தோம்னா அடிக்ஷன், அதுலேயும் மிக முக்கியமாக drugs and social media addiction, இன்னொன்று மைண்ட் வேண்டரிங் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு மூணு விஷயங்கள். மிக முக்கியமானது வந்து வல்னரபிலிட்டி. அதாவது வந்து இது சாதாரணமாக ஒவ்வொருத்தரும் கவனிக்க முடியும் நினைக்கிறேன். ஒரு விஷயத்தை சொன்னோம்னா, இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் படிக்கிற காலத்தில் முட்டியை போட்டு கையை தூக்கி நிற்க சொன்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்க முடிஞ்சது இல்லைங்களா? ஆனால் இன்றைக்கி ஒரு மூணு நிமிஷம் பசங்க பொண்ணுங்கனாலும் நிற்க முடியுமான்னு வாய்ப்பு குறைவு. அதே காலையில் ஸ்கூல் சாக்ஸ் போடுறதுக்கும் கூட ஒரு காலை தூக்கிட்டு இன்னொரு காலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எத்தனை பேர்த்தினால போட முடியும்னு நிறைய பேர்த்தினால போட முடியாது. It could be a physical ஸ்டெபிலிட்டியாக இருக்கலாம், மென்டல் ஸ்டெபிலிட்டியாக இருக்கலாம், எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வருது. அதுக்கு வந்து எப்பொழுதெல்லாம் அந்த லக்ஸுரி அதிகமாகுதோ இன்னர் எபிலிட்டி குறைஞ்சிக்கிட்டே வருங்கிறது தான் இது. இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மரத்துகளை பற்றியும் கூட சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற மரத்துகளை விட அதுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த் அதிகம். நான் காற்று மழைக்கு எக்கச்சக்கம் ஆடி வேரூன்றி அது ஸ்ட்ராங் ஆயிருதுன்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது ஸ்கூல்களுக்கு அதுவும் வந்து எந்த விஷயத்தையுமே நம்ம கிராஸ் ரூட்லேருந்து கொண்டு போகிறது நல்லதுங்கிறது விஷயம். ஸ்கூல்களுக்கெல்லாம் சில ட்ரைனிங் கொடுக்க போகும்போது அங்கே ட்ரைனிங்கெல்லாம் முடித்த பிறகு பசங்க பொண்ணுக்கு கேட்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சிகளை எல்லாம் எப்போ பேரண்ட்ஸ் கொடுக்க போகிறீங்க, எப்போ டீச்சர்ஸ் கொடுக்க போகிறீங்கன்னு கேட்பாங்க. அவங்க சொல்கிறது வந்து ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நாங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள்லாம் இப்படி சொல்லக்கூடிய அந்த அக சுதந்திரத்தை பற்றி இதெல்லாம் தெரியுது, ஆனால் எந்த நேரமுமே நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லியே வந்து எங்களை அலைக்கழிக்கிறாங்க. அவர்களும் அந்த விஷயத்தால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு மிக முக்கியமாக கொடுக்க வேணும் இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் ஒரு ஸ்கூலுக்கு வந்து மிக முக்கியமாக இன்னும் கூட டீச்சிங்கை எப்படி நல்லா நல்லபடியாக கொண்டு போகலான்னு அவங்கெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு பயிற்சியெல்லாம் சில நேரங்களில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முறை கூப்பிட்டுருந்தாங்க. எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ முடிக்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த பயிற்சியெல்லாம் கொடுக்கும்போது அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த அகத்தில், அதாவது ஒன்று ஒன்று செய்ய வேண்டியதில்லைங்கிற ஒரு விஷயத்தை சொன்னபோது அதே நேரத்தில் எப்படியெல்லாம் கொஞ்சம் புறத்தில் மட்டும் ஒழுங்குபடுத்திட்டு போனால் போதும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவர்களுக்குன்னு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பேஸ்டு பயிற்சியெல்லாம் கொடுக்கும்போது ஒரு சில மணி நேரங்களே வந்து அவங்களால எவ்வளவு இயல்பாக இருக்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. என்னதான் இன்றைக்கி அறிவுரைகளாக நம்ம சொன்னாலும் ஸ்கூல் குழந்தைகளுக்கு நம்ம ட்ரைனிங்னு கொடுக்க போகும்போது பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை பற்றி ஒரு அறிவுரை, இன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ஒரு செய்தியாக கொடுக்குறோம். அதுவே வந்து களப்பயிற்சியாக கொண்டு போகும்போது தான் அது ஆழமாக அவங்களுக்கு இறங்குங்கிறது என்னுடைய கருத்து. எப்படின்னு கேட்டால், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் மிகவும் முக்கியமாக ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்னு சொல்லுவாங்க, ஃபின்லாண்ட், நார்வே, ஸ்வீடன், டென்மார்க். அந்த டென்மார்க்லேயே நானே போய் அங்கே தங்கி இருந்தப்போ பார்த்தது என்னன்னு கேட்டால் அவ்வளோ ஒரு சந்தோஷமான மனிதர்கள் நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. அவங்களுக்கு என்ன நிகழ்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கல்வியில் காலையில் வரைக்கும் மதியத்து காலையிலேருந்து மதியத்து வரைக்குமே வந்து எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்குறாங்களோ மதியத்துக்கு மேலே நேரடியாக ப்ராக்டிக்கல் கூட்டி போயிடுறாங்க. ஒரு நேரம் தேடி இன்னொரு நேரம் ப்ராக்டிக்கல், அப்போ தான் அவங்களுக்கு ஆழ பதியுது. ஈவன் ஜெர்மனில் வார்ட்ரோப் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அங்கே வந்து எல்லா சப்ஜெக்டுகளையும் எல்லா டீச்சர்ஸுகளும் சேர்ந்து சேர்ந்து எடுக்கிறத விட ஒரே ஆசிரியரே வந்து ஒரு நாலு வகுப்பு அஞ்சு வகுப்பு வரைக்குமே ஒரு நாற்பது குழந்தைகள் இருபது குழந்தைகள் இந்த ஒன்றாம் வகுப்புலேருந்து அடுத்த கிளாஸுக்கு இந்த டீச்சரும் பாஸ் ஆகி போயிடுவாங்க. இப்படியே ஒரு அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப ஒரு புது பேட்ச் எடுப்பாங்க. அங்கே வந்து ஏதாவது ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்வைஸ் கொடுக்கணுன்னாலும் கூட நீங்கள் குழந்தைகிட்ட நடந்துக்கிற விதம் சரியில்லை அப்படின்னு பார்த்துட்டு தான் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அப்படி நம்ம ஒரு சின்ன சின்ன குரூப்ஸை எடுத்துக்கிட்டு அது பயிற்சி கொடுத்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வணக்கம்.
பகவத் ஐயா அவர்களுக்கும் ஜீவமணி சார், சரவணன் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லாரும் கல்வியை பற்றியே சொன்னதுனால நானும் அந்த துறையிலேருந்து வந்ததுனால அதை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐயா வந்து ஆன்மீகம் சம்பந்தமாக, ஞானம் விடுதலை சம்பந்தமாக நிறையா செய்தியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது முப்பது புத்தகத்துக்கு மேலே நிறையா செய்திகள் இருக்குது. இதில் வந்து ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வகுப்பு மாணவர்களுக்கு உள்ள தகவலை மட்டும் ஒரு புத்தகமாக வடிவமைச்சு அதை வந்து பள்ளி கல்வித்துறை மூலமாக நாம் கொண்டு போகலாம். அதுக்கு மேலே உள்ளது இந்த பாலியல் கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளையும் சேர்த்து இது வந்து மாணவர் நல yoga அல்லது அது சம்பந்தமாக ஒரு தலைப்பிட்டு சிறு புத்தகமாக வடிவமைச்சு அவங்களுக்கு நல்வழியில் சேர்க்கறது போல் கொடுத்தா மாணவர்களுக்கு கொண்டு சேர்த்துடலாம். இப்போ இந்த ஆன்லைன் வகுப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுபோல் வந்து யாரெல்லாம் பயிற்சி எடுத்திருக்காங்களோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி அவங்க அவங்களும் இந்த விடுதலைகளை பற்றி தகவலை கொடுத்து அதில் தேர்ச்சி அடைஞ்சு இன்னும் அடுத்த கட்டம் வரும்போது இப்போ இங்கே ஐயா நடத்துகிறதுல எல்லாம் கொண்டு வந்தோம்னா அது இன்னும் மேலும் சிறப்படைகிறதுக்கு வழியாக இருக்கும். அப்போ வந்து பொதுமக்களுக்கும் கொண்டு போகலாம், மாணவர்களுக்கும் கொண்டு போகலாம். அப்போ அந்த ஐடி ஃபீல்டு மற்றவங்களுக்கு வந்து இந்த மன அழுத்தம் மற்றும் நிர்வாகத்திறன் சம்பந்தமான செய்திகளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அவங்களுக்கு சம்பந்தமாக கொடுக்கும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் ஐயா வந்து ரொம்ப எளிமையாகவும் இனிமையாகவும் அந்த அகத்தில் வந்து நம்ம செய்வதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா அகம் அது பேசாமல் இயங்கும். அது புறச்செயல்பாடுகளால் உங்களால் எந்த விதமான மாறுதலுக்கும் உட்படுத்த முடியாது. அதில் போய் மாற்றணும் அப்படின்னு நினச்சேன்னா கடைசியில் வந்து நீங்கள் செயலிழந்து நிற்க வேண்டியதுதான். அதனால் நீங்கள் இல்லை அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்காரு. அதனால் நாம் ஒவ்வொருவரும் நம்மளால் முடிந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தெரிஞ்சவங்க பழக்கப்பட்டவங்கள்ட்ட எல்லாம் இந்த கருத்தை எடுத்து கொடுக்கும்போது அவங்க இதில் ஒரு ஈடுபாடு வந்து அவங்க வந்து இங்கே நம்ம பகவான் மிஷனுக்கு வந்து அவங்க பயிற்சி எடுத்து அவங்களும் நம்மளை போல் இந்த பயிற்சியை தொடர்றதுக்கு அவங்க உருவாக்கம் பண்ணுறது போல் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அனிதா, சென்னையிலேருந்து வரேன். ஸோ வந்து ரெண்டு மூணு ஐடியாஸ். ஒன்று வந்து இப்போது தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ வந்து இதை வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பரப்புறதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம டிரான்ஸ்லேஷன் அதை வந்து நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்கணும். ஸோ இங்கிலீஷில் மட்டுமே ஃபஸ்ட்டு பண்ணால் போதும். நம்ம எல்லா லாங்குவேஜையும் யோசி ஐ மீன் இது வந்து என்னோடய ஒப்பீனியன். அதே மாதிரி எப்போல்லாம் ஐ மீன் மற்ற லாங்குவேஜஸும் பண்ணலாம், பட் வந்து இங்கிலீஷை வந்து நம்ம டார்கெட் பண்ணோன்னா அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகிறவங்க அவங்கவுங்க லாங்குவேஜ்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ வந்து ஸோ இங்கிலீஷ் மட்டுமே முதல்ல ஒரு செட்டு முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக, ஆனால் அதுக்கு வந்து டீம் மாதிரியோ ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அதுக்கு அதுக்கும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி, ஏன்னா இப்போ நிறைய ஏஐ டூல்ஸ் இருக்குது. ஸோ வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஓரளவு தான் பண்ணவே முடியுது. நாங்கள் ட்ரை பண்ணோம், பட் வந்து பெருசாக வந்து பண்ணவே முடியல. ஸோ வந்து இது இதுக்கு வந்து சீரியஸாக ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப்போ அதுக்கு ஒரு ப்ராப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு செட் ஆஃப் ஞான முகாம், அதே மாதிரி இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ் அதை மட்டுமாவது இங்கிலீஷில் ப்ராப்பராக ட்ரான்ஸ்லேட் பண்ணி அது வந்து ஒரு புது சேனலில் போட்டாலும் ஓகே தான், இதோட லிங்க் பண்ணி ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ஃபார்மில் அது வந்து வரணும் இங்கிலீஷில். ஸோ அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு போக ஆரம்பிச்சிடும் அது. அதே மாதிரி அந்த மெயின் வீடியோஸை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், எதெல்லாம் மெயின் வீடியோஸ், ஏன்னா எல்லாமே பண்ணுறது வந்து பாசிபிள் இல்லை. அதே மாதிரி ப்ராப்ளம்க்கான வீடியோஸ், இந்த ப்ராப்ளம்க்கு இதுதான் வீடியோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு காமன் பிளேஸில் இப்போ அந்த ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் கூட problem to solution video, so அது அது வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கணும், தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்கணும். ஸோ வந்து இது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன பசங்களுக்கு உள்ளது வந்து எல்லாருமே இப்படி that is வந்து என்ன சொல்கிறது, சைக்காலஜிக்கல் புக்ஸ் படிப்பாங்களா தெரில, படிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து ரொம்ப ரீடர்லாம் கிடையாது. ஸோ வந்து அதனால் எனக்கு வந்து ஆனால் காமிக்ஸ் வந்து பயங்கரமாக பிடிக்கும். ஸோ அது வந்து கதை வந்து இப்போ ரொம்ப செம்ம எக்ஸாம்பிள்ஸ்லாம் இப்போலாம் வருது, அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. போக போக வந்து அந்த கொடுக்குற எக்ஸாம்பிள்ஸ்லாம் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இப்போ வந்து அந்த மனம், அறிவு அதே ப்ரொ ப்ரெடாமினண்ட்டாக வச்சு சொல்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து நிறைய ஸ்டோரிஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து காமிக்ஸ் புக்காக அப்பப்போ நம்ம இப்போ ஏ இருக்கிறதுனால ஆக்சுவலாக இது வந்து இப்போலாம் ரொம்ப ஈஸியாக ஆகிடும். அதுக்கும் ஆனால் ப்ராப்பராக டீம் வைக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி ரேண்டமாக யாரோ பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. இது வந்து சீரியஸாக எடுத்து எப்படி வந்து ஒரு யூடியூப் சேனல் இப்போ எப்படி சீரியஸாக போகுதோ அதே மாதிரி இதுவும் வந்து ரொம்ப சீரியஸாக டீம் வச்சு நிஜமாகவே ட்ராக் பண்ணி எப்படி வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக எல்லாருமே வந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணி முடித்து ஒரு ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த மாதிரி முடிச்சிடணும். நிறையா அப்படி இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு ஸோ அந்த மாதிரி புக்ஸு புக்ஸே வந்து இன்னும் சிம்பிளிஃபைடாக சின்ன சின்ன புக்ஸாக, இது வந்து இந்த சின்ன பசங்களுக்கு மட்டும்தான் அந்த காமிக்ஸ் புக் படிப்பாங்கன்னு அர்த்தம் அவசியம் கிடையாது, பெரியவங்களுமே கண்டிப்பாக படிப்பாங்க. ஸோ வந்து அந்த அதை வந்து ரொம்ப கிளியராக அந்த மாதிரி சின்ன சின்ன புக்ஸாக நிறைய புக்ஸ் போடலாம். அதை வந்து நம்ம வந்து அமேசானில் அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே போட்டு விற்கும் போது அதில் ஒரு இன்கமும் வரும். ப்ளஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக வந்து அது புரிஞ்சிடும். அந்த சின்ன சின்ன ஸ்டோரிஸ் வந்து அதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே வந்து புரிஞ்சிடும். ஸோ வந்து இப்போ எக்ஸிஸ்டிங் இதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி புக்ஸுக்கு. புதுசாக வந்து ஐடியா க்ரியேட் பண்ணணும்னு கூட ஐ மீன் அது செகண்டரி, பட் இருக்கிறதையே வந்து நம்ம வந்து பண்ணலாம். அண்டு இதுக்கு வந்து கொஞ்சம் டீம் ஒர்க் தான் மெயினாக. அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப ப்ரொஃபஷனலாக கொண்டு போகணும். ப்ரொஃபஷனலாக கொண்டு போனால் மட்டும்தான் வந்து முடி முடியும். ஏன்னா இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவைப்படுமா இருக்கும். ஸோ வந்து யாருக்கு தெரியும், இப்போ நம்மளுக்கு தெரியலன்னா வேறு ஏதாவது ப்ரொஃபஷனலாக வச்சு இப்படி பண்ணலாமா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் சின்சியராக எடுத்து வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். அண்டு பசங்களுக்கு வந்து ஒர்க் ஷாப் வந்து பண்ணலாம். That is வந்து அதுக்கும் வந்து ப்ராப்பராக ஒரு டீம் வச்சு இந்த இந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு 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 டீம் தான் இருந்தால் தான் அது வந்து கம்ப்ளீஷனுக்கு வரும். இல்லாட்டினா ஜஸ்ட் அந்த யோசனை லெவல்லையே தான் போயிடும். ஸோ வந்து ஒர்க் ஷாப்னா டீச்சர்ஸ்க்குலாம் வந்து நிறையா, என்னோடய கசினே வந்து அவங்க டீச்சர் தான். அண்ட் அவங்களுக்கு பயங்கரமாக ஐடியாஸ் இருக்குது. அண்ட் அவங்க நிறைய அவங்களோட இதெல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து அவங்க அவங்க எப்படி வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ஐடியாஸ் கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஸோ வந்து உங்களுக்கு யாருக்கா தெரியும்னா அவங்கள எல்லாருமே வந்து அந்த ஐடியாஸ்லாம் கொடுத்து ஒரு ஒரு ஒர்க் ஷாப் ஃபார்மேட்டில் வந்து கொண்டு வரலாம். ஸோ வந்து அப்படி கொண்டு வந்தோன்னா வந்து இங்கேயும் கன்வ கன்வெர்ட் பண்ண பண் நடத்தலாம். ஆல் ஆல்ரெடி பண்ணுறாங்க, பட் இன்னும் இம்ப்ரூவ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அது ஒன்று பார்க்கலாம். ஸோ இதே இது வந்து இந்த காலையில் இப்போது பால சுப்ரமணியம் சார் வந்து சொன்ன மாதிரி நிறைய இடத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கோர்ஸ் மாதிரி வந்து, ஸோ கோர்ஸ் மாதிரி இல்லைன்னா அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லேயே கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதெல்லாமே கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி சப்போஸ் அந்த லெவலுக்கு ரீச் பண்ண முடியலன்னா கூட இங்கேயே வந்து ஒரு பேக்கேஜாக ஆன்லைன் கோர்ஸு இல்லைன்னா ஆன்லைன் ஒர்க் ஷாப் இது வந்து கண்டிப்பாக இங்கிலீஷ் ஆடியன்ஸ்க்கும் வேணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆனால் கண்டி எந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாலும் அதை வந்து ரொம்ப சீரியஸாக அதை வந்து கொண்டு போகணும். அவ்வளோதான். Thanks.
வணக்கத்துடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோரிக்கை ஒரு சிலவற்றை எடுத்துரைக்க நினைத்திருந்தவற்றை எனக்கு முன்னர் பேசிய இருவரும் ஓரளவுக்கு அதை கொண்டு வந்தார்கள். அதை சற்று நிறைவு செய்வதாக நான் பேச இருக்கிறேன். ஐயா பல்வேறுபட்ட புத்தகங்களை எழுதியிருக்கின்றார்கள். அந்த புத்தகங்களை வைத்து ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம் ஒன்று ஏற்பாடு செய்யலாம். புத்தகங்களை பற்றிய ஆய்வு கட்டுரைகள் கல்லூரிகளை பேராசிரியர்கள் அல்லது ஆய்வு மாணவர்களிடமிருந்து வரவேற்கப்பட்டு தரமான ஆய்வு கட்டுரைகள் புத்தகத்தில் வரும்போது அந்த புத்தகம் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்படலாம். அது உலகை கண்டிப்பாக சென்றடையும். அடுத்தபடியாக இது மாதிரியான பல கருத்தரங்கங்கள் தொடரும் பட்சத்தில் இப்போ சைவ சித்தாந்தம் நடத்தப்படுது, அதுபோல் பெரியார் thought இருக்குது, கலைஞர் தாட்லாம் கூட கல்லூரிகளில் பாடங்களாக டிப்ளமோ அல்லது டிகிரி கோர்ஸாக நடத்தப்படுது. இது மாதிரியான பாடமாக நடத்தப்படுறதுக்கு இது ஆரம்ப கட்டமாக ஆய்வு கட்டுரைகள், ஆய்வு கோவைகள் நிறைய வெளிவர வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. அப்போ ஆய்வு நம்ம ந நிறைய பண்ணி ஆக வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அடுத்தபடியாக ஐயாவுடைய கருத்துக்கள் அடங்கிய பாடல்கள் நாட்டுப்புறமெட்டிலேயோ விடுகதையாகவோ சிறுகதையாகவோ இப்படி பல இலக்கிய பரிமாணங்களை எட்ட வேண்டும். அப்படி சிறந்த படைப்புகள் பல மொழிகளை அது மொழிபெயர்க்கப்படும். அதன் மூலமாக உலகை அடைவதற்கு இது மற்றொரு வழியாக இருக்கும். இப்படி நம்ம ஆய்வு கட்டுரை, ஆய்வு கோவை, அது நடத்தின பிறகு கோர்ஸ் நடத்துறது, இலக்கியங்கள் மூலமாக வளர்க்குறது, இப்படி ஒரு மூணு விதமாக கொஞ்சம் இலக்கிய படித்தவங்க மூலமாக மிக விரைவாக உலகத்தில் ஐயாவுடைய கருத்துக்களை கொண்டு சேர்க்க முடியும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. நான் திருநெல்வேலியிலிருந்து டாக்டர் மோகன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கம்பராஜன் சோமசுந்தரம், பொன்னமராவதி, சென்னையில் வசித்து வருகிறேன். இந்த ஐயாவுடைய கருத்துக்களால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஈர்க்கப்பட்டு நிறைய முடிந்த சேவைகளை செய்து வருகிறேன். செய்ததை ஒன்று இரண்டு செய்து நான் செய்ததை சொன்னால் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யலாம்ங்கிறதையும் சொ சொல்ல நினைக்கின்றேன். ஐயாவுடைய இப்பொழுது எண்ணமும் சிந்தனையும் புக்கு பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ சிந்தையும் சிந்தனையும் சிந்திப்பும் சிந்தனையும்னு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்தில் ஒரு ஆயிரம் புக்கு வாங்கி எல்லோரும் கொடுத்துருக்கேன் நான். நானும் மகேஷ் கண்ணாவும் ஒவ்வொரு திருமண மண்டபத்துலேயும் எங்கள் மேரேஜ், அதாவது யார் மேரேஜாக இருந்தாலும் போவோம், ஒரு நூறு புக் கொண்டு வருவோம், அங்கே அவனை சர்க்குலேட் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி கொடுத்தா அது ரீச் ஆகுது. கிட்டத்தட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஐயாவோட கருத்தை எடுத்து ஒரு ஏழு எட்டு பேர் நம்ம பவனில் இப்போ வந்து ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி வந்த உடனே மகேஷ் கண்ணாவும் ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கு நான் கொடுத்த புஸ்தகத்தை வச்சு. அதே மாதிரி கவலை அனைத்திலும் தீர்வு புக்கு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அது ஒரு இரநூறு புக்குக்கு மேலே ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். ரொம்ப அந்த எண்ணமும் சிந்தனையும் படித்த பிறகு அது அதை கொடுக்குறது. அந்த மாதிரி நிறைய பிறந்த நாள் அல்லது ஏதாவது நம்ம நிகழ்ச்சி எது நடந்தாலும் ஒரு பத்து புக்கோடு போயிடுறது. இது ஒரு செயலாக அந்த பத்து ரூபா புக்கை நிறைய கொடுக்கலாம். நிறைய கொடுத்தோம்னா அது ரீச் ஆகுது, நல்லா ரீச் ஆகிருக்கு இதுவரை. நான் வந்து பொன்னமராவதியில் பொன்ன Lions Club of Ponnamaravathi charter member ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு வருஷமாக பொன்னமராவதி லயன்ஸ் கிளப்லேருந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இன்றைக்கி ஆயிரத்தி நூற்றம்பது குழந்தைங்க படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது வரை செக்ரட்டரியாக இருந்தேன். ஐயாவோட இந்த எஜுகேஷனில் நான் கற்றுக்கிட்ட பிறகு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ ட்ரஸ்ட்டோட சேர்மனாக இருந்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜீவன் ஐயா ஒரு ஜூம் மீட்டிங் எடுத்தாங்க. எங்கள் கிளாஸ் டீச்சர்ஸு அண்டு டுவெல்த்து ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் ரீச் ஆச்சு. அப்புறம் அந்த கோவிட் இதில் திரும்ப கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா ஐயாவோட கவலையத்தின் தீர்வு புக்கு முதல்ல எங்கள் டீச்சர்ஸ் பூரா ஃப்ரீயாக கொடுத்தேன். ஒரு எண்பது டீச்சர் எங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க. கொடுத்து கொடுத்ததோடு இல்லாமல் அதை படிச்சுட்டு அடுத்த மாதம் மீட்டிங்கில் நான் கேள்வி கேட்பேன் சொல்லணும்னு ஒரு அன்பு கட்டளையாக போட்டேன். நிறைய பேர் படித்து அதை வந்து கொஞ்சம் ரீச் ஆச்சு. அதை கூட எல்லா ஸ்கூலும் நூறுரூவான்னா கூட நம்ம நம்ம கூட கொஞ்சம் பேர் சேர்ந்து வாங்கி டீச்சர்ஸ் அசோசியேஷனில் இல்லை டீச்சர்ஸ் மீட்டிங்கில் போய் சொல்லி கொஞ்சம் விளக்கம் சொல்லி கொடுத்தா அது அவங்க வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று வந்து அவங்க அனிதா மேடம் அவங்க சொன்னாங்கல்ல, இப்போ உள்ள டெக்னாலஜி பயன்படுத்துகிறேன்னா ஒரு செவன் மினிட்ஸ் அல்ல டென் மினிட்ஸ் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், நல்லா ரீச் ஆகும். ரெண்டு மூணு மொழியில் கூட எடுக்கலாம். இதை வந்து நம்ம பரிசாத்தமாக அம்பத்தூரில் ஒரு ஊரங்க நாடகம் போட்டோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு, அது ரீச் ஆச்சு.
ஐயா ஜீவன் ஐயா சரவணன் எல்லாம் நடித்தாங்க. அதில் ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும். அது ரெண்டு நாள் முகாமாக நடித்தாங்க. அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓடிச்சு அந்த நாடகம், நல்லா இருந்துச்சு. அதை வந்து நம்ம ஷார்ட் ஃபிலிமாக ஒரு நல்ல பிளான் பண்ணி ஒரு செவன் மினிட்ஸ், ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, பத்து நிமிஷத்துக்கு மேலேயும் போகக்கூடாது. அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தோம்னா அதை யூடியூப்பில் போட்டு பல மொழியிலையும் எல்லா ஸ்கூல்லையும் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு என்கேஜ் பண்ணுற மாதிரி அது இருந்து ரீச் ஆகிற மாதிரி இருந்தால் எல்லா ஸ்கூலுக்கும் கூட நம்ம அனுப்பி அதை போட சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது ஏன்னா நம்ம ஸ்கூல் குழந்தைகளை தான் திருத்த நினைக்கிறோம். அவங்க தான் இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ காலைல சார் பாலசுப்ரமணியம் ஐயா சொன்ன போல் நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறது பூரா இப்போ அதுவும் நம்ம குழந்தைகளை வந்து வளர்க்குற விதமே மாறி போச்சு. எல்லோரும் ஒரு குழந்தைக்கு வந்துட்டாங்க. நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா சித்தப்பா மாமா அத்தையெல்லாம் இருக்க மாட்டாங்க, வேர்ட்ஸில் இருக்க மாட்டாங்க, நிச்சயமாக இருக்க மாட்டாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இன்னும் ஒரு இருபது வருஷம் சென்று பார்த்தீங்கன்னா சித்தப்பான்னு கூப்பிட்ற ஆள் இருக்காது, மாமான்னு கூப்பிட்ற ஆள் இருக்காது, அத்தைன்னு கூப்பிட்ற ஆள் இருக்காது. அப்போ இருக்க ஒரு குழந்தையாவது உருப்படியாக வளர்க்குறாங்கன்னா அதை பேம்பர் பண்ணி பேம்பர் பண்ணி மண்ணை தொடாத, கல்லை தொடாத, ஓடாத, மழையில் நனையாத, இப்படி அவங்களோட தன்னம்பிக்கை பூரா உடைச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்க சமுதாயத்துக்குள்ளே இந்த உலகம் போயிட்டுருக்கு. அப்போ குழந்தைகளை எடுக்கிற மாதிரி ஒரு எஜுகேஷன் எடுக்கணும். நான் சொல்கிறது கொஞ்சம் பெரிய ஒரு ஈவெண்ட்டு தான். நம்மளே ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தா என்னன்னு ஒரு thought எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கு ரொம்ப நாளாக. அது செய்ய போகிறோம், அதுக்கான முயற்சியில் நான் கொஞ்சம் இறங்கியிருக்கேன். அது மோனிஸ் கண்ணாவோட அப்பாவோட ஒரு கைடன்ஸோட இப்போ காலையில் கொடுத்த ஃபேம்லெட்டில் இப்போ வந்து ஒரு முதியோர் இல்லம் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு அறுபது லட்ச ரூபாயில் இப்போ கட்டி வேலை ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஒம்பது ஏக்கர் இடம் இருக்குது, நம்ம லீஸுக்கு எடுக்கலாம். குழந்தைகள் அடிப்படையாக பகவத் பவன் மிஷன்லேருந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னா அங்கே ஸ்கூலுக்கு வந்து நம்ம டிமாண்ட் க்ரியேட் பண்ண க்ரியேட் பண்ண அது குளோபலைசேஷன் ஆகி நேஷனலைசேஷன் ஆகி பப்ளிக் ஆகிறது, பப்ளிசிட்டி ஆகி ரொம்ப ஈஸியாக ரீச் ஆயிரும். நல்லா அதுக்கான முயற்சி என்ன வேணுமோ எல்லா விதத்துலையும் நான் உதவி செய்ய ரெடியாக இருக்கேன். எங்கள் குடும்பம், எங்கள் அக்கா குடும்பம் எல்லாருமே ரெடியாக இருக்கோம். இது ஏன்னா நான் எங்கள் அப்பா கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். சாரி, ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் முடிச்சிடுறேன். எங்கள் அப்பா வந்து இப்போ ஒரு தொண்ணூற்றி நாலு வயசில் இப்போ தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி காலமானாங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவர் மாதிரியெல்லாம் வாழ் அவரெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, மென்டார்னு சொல்லலாம், டீச்சர்னு சொல்லலாம், அவர் தமிழ் டீச்சரு, குருன்னு சொல்லலாம், அப்பான்னு சொல்லலாம், தெய்வம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்க. அவர் ஒரு ஸ்கூல் நடத்தினார், ஃப்ரீ ஸ்கூல். அதாவது எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரை தாய்மொழியில் தமிழ் மொழியில் எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரை ஃப்ரீயாக நடத்தினார். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நடத்தி இந்த கோவிட் டயத்தில் எங்களால் நடத்த முடியல. அவருக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு. நாங்கள் சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ண, குடும்பத்தை ஷிஃப்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் அது இன்னொரு பையன்கிட்ட அப்படியே ஒப்படைச்சிட்டு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அது பெய்டு பெய்டு ஸ்கூலில் நடக்குது. அப்பா நடத்துகிறப்ப முப்பதாயிரரூபா மாதம் செலவழித்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது குழந்தைங்க அதில் ஃப்ரீயாக படித்தாங்க. எல்லாமே தமிழ் வழி கல்வி, எல்லாமே எக்ஸப்ட் ஆங்கிலம் இங்கிலீஷை தவிர எல்லாமே தமிழ்லே கற்றுக் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் வந்தாங்க. அப்பா காலம் அதை தொடர்ந்து செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் போய் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோ சிபிஎஸ்சி ஸ்கூலோ ஒன்று ஆரம்பித்தோம்னா ஈஸியாக ரீச் அவுட் ஆகிரும். இப்போ நாமக்கல்லில் வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் படித்தாங்க, குறிஞ்சி க்ரீன் பார்க்கெல்லாம் எப்படி ரீச் அவுட் ஆச்சு, நல்லா கொடுக்குறாங்க. நம்ம அடிப்படை ஒழுக்கத்தை ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கூல் ஆரம்பித்தோம்னா, ஆனால் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிளானாக போவோங்க. அதுக்குள்ளே என்ன வேணாலும் நம்மளால் சாதிக்க முடியும். எஜுகேஷனை பொறுத்தவரை அவ்வளோக்கு அனுபவம் ஆகிருக்கு. நிறைய பேர் இருக்காங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில், நிறைய பேர் இருக்காங்க, நம்மகிட்டே இருக்காங்க, இப்போ நம்ம பகவத் பவன்லேயும் இருக்காங்க. அதை வச்சு ஒரு பிளான் பண்ணால் இந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு ஒரு ப்ராடக்டை நம்ம ஒரு பையனை இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் படித்தேன் இப்படி இருப்பான்னு காமிச்சிட்டோம்னு வைங்களேன், அது ரீச் வேறு மாதிரி இருக்கும். ஈஸியாக அது வந்து நேஷனலைசேஷன் ஆயிரும், பப்ளிசிட்டி ஆயிரும். இந்த ஷார்ட் ஃபிலிமாக இப்போ பண்ணலாங்கிறது என் கருத்து. இதை ஒரு ஐடியாவுக்கு எடுத்துங்க. நம்ம அடுத்த அடுத்த மீட்டிங்கில் ஒரு ஹை லெவல் மீட்டிங்கில் அதை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வந்து செய்யலாங்கிறது என் கருத்து. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.